அன்பான சகோதரிகளுக்கு வணக்கம். இப்போ இந்த ஷோல்டர் பேக்கை தைக்கிறத பற்றி பார்க்கலாம். இப்போ இந்த ஷோல்டர் பேக் இல்லாமல் லேடிஸுங்களாம் வெளியே வர்றதில்லை. இந்த இப்போ இந்த ஷோல்டர் பேக்கு ரொம்ப அத்தியாவசியமாக ஆயிடுச்சு. இது நல்லா ஒரு தொழில் வாய்ப்பு. இது எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம். பேகுக்கு வந்து பதினஞ்சுக்கு பத பதினாறு எடுத்திருக்கேன் நான். இதில் வந்து இந்த கலர் பீஸு சில்க் துணி இருக்கு இல்லைங்களா, அந்த சில்க் துணி ரெண்டு பீஸு, இந்த லைனிங் துணி ரெண்டு, மூணு எடுத்துக்கோங்க, ஒன்று எக்ஸ்ட்ரா, ஸ்பாஞ்சு ரெண்டு வச்சுருக்கேன். இதில் வந்து ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இதில் உங்களுக்கு தெரிகிற மாதிரி போட்டிருக்கேன். இது அளவு வச்சு ரெண்டு ரெண்டு இன்ச்சு சுற்றிலுமே உங்களுக்கு அடையாளம் தெரியணும்னு பட்டையாக வச்சுருக்கேன். அந்த ரெண்டு இன்ச்சு வச்சு கிராஸ் கிராஸாக கோடு போட்டுக்கோங்க. கோடு போட்டு இன்னொரு பீஸு மேலே வச்சு அந்த பீஸையும் இப்படி அந்த அதுக்கு மேலே உங்களுக்கு தெரியும், அந்த துணிக்கு மேலே தெரியும். நீங்கள் இந்த கோடு கிராஸ் கிராஸாக போட்டுக்கோங்க. உங்களுக்கு ஸ்கேல் இருந்தால் போடுங்க, ஸ்கேலு வா இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மார்க் பண்ணுற இதுக்கு இப்படி ஒரு அடையாளம் இப்படி கீறிக்கோங்க. இப்படி கீறுனா உங்களுக்கு அடையாளம் தெரியும். அது மேலே நீங்கள் தையல் போட்டுக்கலாம். இப்போ வந்து இது எப்படி தைக்கலான்றதுக்கு உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து ஃபஸ்ட்டு ஒரு பீஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ஸ்பாஞ்ச் வச்சுக்கோங்க. இந்த இந்த துணி கூட சில்க் துணிக்கு பக்கத்தில் ஸ்பாஞ்ச் வச்சுக்கோங்க. அதுக்கு மேலே இந்த மார்க் போட்டிருக்கீங்களா, இந்த பீஸ் வச்சுக்கோங்க. இது வந்து இப்போ இப்படி கிராஸ் கிராஸாக தையல் போடணும். இந்த தையல் போடுறது எப்படின்னு பார்க்கலாம். அதுக்கப்புறம் இதில் வந்து ரெண்டு துணி, இது வந்து ஜிப்பு வைக்கிறதுக்காக. அதேமாரி லைனிங்கும் ரெண்டு எடுத்திருக்கேன். ஏழு இன்ச்சு பதினாறு நீட்டு, அகலம் ஏழு பதினாறு நீட்டு. இதில் வந்து ரெண்டு ஸ்பாஞ்சு, ரெண்டு லைனிங்கு, ரெண்டு கலர் துணி. அடுத்தது கைப்பிடிக்கு. இந்த கைப்பிடிக்கெலாம் நான் அப்போவே உங்களுக்கு அளவு சொல்கிறேன், அப்போ தான் உங்களுக்கு புரியும். இது சைடு பட்டி, சைடு பட்டியும் ரெண்டு ரெண்டு துணி. இது எப்படின்னு நான் தைக்கும் போது சொல்கிறேன். நான் வந்து சில்க் த்ரெட் எடுத்திருக்கேங்க. இது வந்து கொஞ்சம் டிசைனாக தெரியும். ரெட்டுக்கு வந்து சைடு பட்டி வந்து எல்லோன்றதுனால எல்லோ கலர் நான் நூல் எடுத்திருக்கேன். சில்க் நூல் எடுத்திருக்கேன். சில்க் நூல் எம்ப்ராய்டிங் நூலுங்க. அதில் வந்து இப்போ ம நிறைய யூஸ் பண்ணுறாங்க.
இப்போ வந்து இந்த நூல் வந்து கிராஸ் கிராஸாக நீங்கள் கோடு போட்டீங்க இல்லையா, இந்த கோடுக்கு வந்து நீங்கள் அப்படியே எப்படிலாம் உங்களால் தைக்க முடியுமோ அது அப்படியே அந்த கோட்டு மேலேயே தைங்க. கரெக்டாக லைனாக தான் தைக்கணும்லாம் கிடையாது. இது அப்படியே டக்குன்னு எங்கேருந்து எப்படி வேணாலும் நீங்கள் இப்படி டக்கு டக்குன்னு தைச்சிடலாம். இங்கே பாருங்கள், இது தைச்சி முடிச்சிட்டேன். ரெண்டு பீஸுமே தைச்சிட்டேன். இது வந்து ஸ்கி ஸ்கில் சில்க் துணி இருக்குது இல்லைங்களா, சில்க் துணிக்கு பக்கத்துலேயே ஸ்பாஞ்சு உள்ளார லைனிங். நான் லைனிங் துணி கொடுத்துருக்கேன். நீங்கள் வேறு கலர் துணி கூட உங்கள் வீட்டில் வேறு என்ன துணி இருந்தால் கூட நீங்கள் அந்த துணி கொடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இதில் வந்து இப்போ வந்து நாலு இன்ச்சு இங்கேருந்து நாலு இன்ச்சு இது வந்து அப்படியே நீட்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இங்கே ஜிப்பு வைக்கணும். இங்கே நாலு இன்ச்சு ம மடிச்சிருக்கேன். இதை மடித்து இதை கட் பண்ணிவிடுங்க. மடித்தா தான் உங்களுக்கு அந்த அளவு கட் பண்ணுறதுக்கு கரெக்டாக வரும். இப்போ இந்த ஜிப்பு இந்த சைடு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்குது இல்லைங்களா, இந்த ஜிப்பை வந்து இது மேலே வச்சுக்கிட்டு இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. இப்படி திருப்பி இப்போ இது ஒரு தையல் போட்டுக்கோங்க. நான் வந்து இப்போ இந்த சில்க் துணியிலே இந்த ஜிப்பு வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன், ஏன்னா அந்த டிசைன் வரணுன்றதுக்காக. இது என்ன செய்யுங்க, இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க. இந்த துணியை இப்படி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இது ரெண்டுமே இதை தச்சிட்டோம் பாருங்கள். இப்போ வந்து இது படிமான தையல் போடணும். ஃபஸ்ட்டு வந்து இந்த ஜிப்பு இதை ஜாயின் பண்ணோம். ரெண்டாவது வந்து இந்த துணியை இப்படி வச்சு இதை இந்த ஜிப்போட இதை ஜாயின் பண்ணியாச்சு. இதை இப்படி திருப்பிக்கோங்க. இதை திருப்பிட்டு இந்த இருக்குது இல்லைங்களா, இந்த பிசுரை வந்து இப்படி படிமான தையல் போட்டுக்கணும். இந்த பிசுரை இப்படி படிமான தையல் போட்டுக்கோங்க. இது வந்து பாருங்கள் மறுபடியும், ஏன்னா இப்படி நீங்கள் போட்டிங்கன்னா தான் வந்து அது சிக்காமல் இருக்கும். இப்போ வந்து இந்த சைடு வந்து அதை மடித்து அந்த சைடு படிமான தையல் போட்டேன். இதை மடித்து இந்தாண்ட படிமான தையல் போட்டேன். நீங்கள் வந்து பட்டையாக இருக்கிற ஜிப்பு வாங்கினீங்கன்னா இந்த பிசுறு இப்படி உள்ளே மடிச்சுட்டே நீங்கள் வைக்கலாம். ஏன்னா இது குட்டியாக இருக்கிறதுனால நான் அப்படியே பிசுரோடு வச்சுருக்கேன். இங்கே பாருங்கள், அந்த படிமான தையல் ஒரு கோடு வந்துடுச்சு. இதில் வந்து நீங்கள் டிசைன் கொடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி லேஸ் இருக்குது. இந்த லேஸை இப்படி வச்சு தைச்சிக்கோங்க.
இங்கே பாருங்கள், ரெண்டு சைடுமே வந்து பார்டர் வச்சுட்டேன். இந்த பார்டர் வந்து உங்களுடைய விருப்பம் தான், கிடச்சிச்சின்னா வைங்க, இல்லைன்னா ஒன்றும் ப்ராப்ளம் இல்லைங்க. இப்போ இந்த சில்க் த்ரெடிலே வந்து இது உங்களுக்கு ஒரு கோடு மாதிரி டிசைன் மாதிரி தான் தெரியும். இது முடிஞ்சிடுச்சு, இது எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்தது ஏழு ஏழு இன்ச்சு சொன்னேன் இல்லைங்களா, ஏழுக்கு பதினாறு, ஏழுக்கு பதினாறு. இப்போ வந்து இதுலேயும் நீங்கள் அந்த டைமண்ட் ஷேப்பு போட்டாலும் சரி, இல்லை நீங்கள் வேறு டிசைன் பண்ணாலும் சரி, நான் இதில் இப்போ கோடு கோடாக நான் பண்ணுறேன். இதுக்கு வந்து நான் இப்போ வந்து ரெட் கலரு வந்து எடுத்திருக்கேன். ஒரு இன்ச்சுக்கு ஒரு கோடு ஸ்ட்ரைட்டாக போட்டுக்கோங்க. நீங்கள் பாருங்கள், இது ஒரு இன்ச்சுக்கு ஒன்று பண்ணலான்னு பார்த்தா ரொம்ப எட்டையாக வருது. அதனால் இந்த டிசைன் கரெக்டாக வரணுன்றதுக்காக நான் நெருக்கமாகவே போட்டுட்டேன். நீங்கள் ஒரு இன்ச்சுக்கு ஒன்று போட்டால் கொஞ்சம் எட்டை எட்டையாக வரும். அதனால் நீங்கள் இந்த மாதிரியே இதை போட்டுங்க. ரெண்டுமே இதை முடிச்சிட்டேன். இதையும் எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இது வந்து அடுத்தது கைப்பிடி. கைப்பிடி வந்து மூன்றரை இன்ச்சு, மூன்றரை இன்ச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து இருபத்தஞ்சி இருபத்தஞ்சி எடுத்துக்கோங்க. இது மாதிரி ரெண்டு பீஸ் எடுத்துக்கோங்க. இந்த ரெண்டு பீஸ் எடுத்துக்கிட்டு இதை வந்து இப்படி மடிச்சுக்கோங்க. அடுத்தது இதை இப்படி மடிச்சுக்கோங்க. இதை மடிச்சுட்டு இதில் வந்து இப்போ நான் லைனிங்கும் மேலே இருக்கிற அந்த சில்க் துணியும் வச்சுருக்கேன். நீங்கள் அது ஸ்பாஞ்சு தேவைன்னா ஸ்பாஞ்சு இதில் வச்சுக்கலாம், கொஞ்சம் நல்லாயிருக்கும். நான் வந்து ரொம்ப மொத்தமாக இருக்கணும் நான் வைக்கலை, நீங்கள் தேவைப்பட்டால் வச்சுக்கோங்க. இப்போ இங்கே ஒரு தையல், இங்கே ஒரு தையல் போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து இதுக்கு முன்னாடி வந்து எல்லோ கலர் தைச்சேன் ரெட்டில். இப்போ வந்து ரெட் கலரு துணின்றதுனால நான் எல்லோவுக்கு வந்து ரெட் கலரு சில்க் துணி நூல் போட்டிருக்கேன். இங்கேருந்து இப்போ இந்த ஜிப்பு சைடு வந்து மடிச்சுக்கோங்க. இந்த இந்த நாடா தச்சி வச்சு பாருங்கள். இந்த நாடா வந்து மூணு தையல் போட்டுட்டேன் மடித்து, அது முடிஞ்சிடுது. அதுக்கடுத்து இங்கேருந்து இங்கே மூணு மார்க் போட்டிருக்கேன். அந்த மூணு மார்க்லேருந்து இந்த ஜிப்புக்கு கிட்டத்தில் இப்படி கிராஸாக ஒரு மார்க் போட்டுக்கோங்க. இந்த மூணுலேருந்து இங்கே ரெண்டு, இங்கேருந்து இங்கே ரெண்டு வச்சுக்கோங்க. அடுத்தது இந்த சென்டரில், இந்த சென்டர்லேருந்து இங்கே ரெண்டு வச்சுக்கோங்க. இப்போ வந்து கழுத்துக்கு மார்க் போடுற மாதிரி ஒரு ரவுண்டு போட்டுக்கோங்க. இது வந்து சாதாரணமாக ஒரு கிராஸ் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க.
இங்கே வந்து ஒரு கிராஸ், இந்த மூணு இன்ச்சு கோடு போட்டிங்கல்ல, அங்கேருந்து இப்படி கிராஸ் போட்டுக்கோங்க. இது இப்படி வந்துடும். இதே சேம் அதை இன்னொரு பக்கம் இருக்குது இல்லைங்களா, அதை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இப்படி வச்சு இது மேலேயே அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து அடுத்தது இந்த ரெண்டு பீஸு தைச்சி வச்சு இல்லைங்களா, அஞ்சரைக்கு பதினாலு பதினாறு, இதை வந்து இந்த ஜிப்புக்கு வந்து சென்டரில் வச்சுக்கோங்க. அதுக்கு வச்ச மாதிரியே தான் உங்களுக்கு அடையாளத்துக்கு இப்படி ஜிப்பு வந்து இப்படி மேலே இழுக்கிற மாதிரி அடையாளம் வச்சுக்கோங்க. இப்படி அடையாளம் வச்சுட்டு இதை வந்து இப்படி வச்சு தச்சுக்கோங்க. இப்போ வந்து இதை வச்சு தச்சுட்டுங்க. உங்களுக்கு இது புரிஞ்சிருக்கும். இப்படி திருப்பினா அப்படி வரும். மறுபடியும் என்ன செய்யுங்க, இந்த துணியை இப்படி வச்சுக்கோங்க. இப்போ மறுபடியும் இதை வச்சு இப்படி தைச்சிக்கோங்க இந்த ஜிப்பை. இங்கே பாருங்கள், இப்படி திருப்பிட்டு அதுக்கு போட்ட மாதிரியே படிமான தையல். இப்போ இந்த துணி இப்படி தள்ளிக்கோங்க, இந்த துணி இப்படி தள்ளிக்கிட்டு படிமான தையல் போட்டுக்கோங்க. இங்கே பாருங்கள், இது வந்து படிமான தையல் போட்டேன். இந்த ரெண்டு சைடும் துணி இப்படி நீக்கி அதுக்கடுத்து என்ன செய்யுங்க, ஒரு ப்ளைனு மூ ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த துணியை எடுத்து ஜிப்பு சைடு, இந்த ஜிப்பு சைடு எப்பயும் போல் அதை வச்சுக்கோங்க. இதை வச்சுட்டு இதுக்கு மேலே இந்த ஜிப்பு தைச்சிருக்கீங்க இல்லையா, இந்த ஜிப்பு தைச்சிருக்கிறத இப்படி வச்சுக்கோங்க. இது வந்து நீங்கள் கட் பண்ணாலும் சரி, இல்லை கட் பண்ணாமல் உங்களுக்கு அப்படியே தைக்க முடிஞ்சாலும் நீங்கள் அப்படியே தைங்க. இது இது மேலே இப்படி தையல் வரணும். இந்த மேலே ஒரு துணி கொடுத்தோம் இல்லைங்களா, அந்த துணி அந்த கட் பண்ண ரெட்டு கீழே அந்த ஜிப்பு வச்ச எல்லோ, இது வந்து இப்படி வச்சு இப்படி ஒரு தையலில் போட்டுக்கோங்க. இப்போ வந்து இங்கே தச்சிக்கிட்டு வந்துட்டு இது வந்து சென்டர் பண்ணிக்கோங்க. இந்த முக்கோணம் ஷேப்பு இந்த மேலே பட்டி ரெண்டு இன்ச்சு இருக்குது இல்லைங்களா, அதை அதுக்கு வந்து சென்டர் பண்ணி ஒரு மார்க் போட்டிருக்கேன். அதுக்கு நேராக இந்த கைப்பிடி இந்த கைப்பிடி சென்டர் வச்சுக்கோங்க. இந்த கைப்பிடி சென்டர் வச்சுக்கிட்டு இந்த துணியை வந்து மறுபடியும் மேலே வச்சு அந்த இது தச்சு இல்லைங்களா, இதை அப்படியே தைச்சின்னு வந்துடுங்க. இங்கே ஊசி இறக்கிக்கோங்க. ஊசி இறக்கி இப்படி திருப்பிக்கோங்க.
மறுபடியும் இந்த ரவுண்ட் ஷேப்பு இது இப்படியே தைச்சிட்டு வந்துடுங்க. இப்போ வந்து இந்த ரவுண்ட் ஷேப்பு இப்படி தைச்சின்னு வந்தாச்சு. மறுபடியும் இந்த இடத்துல கைப்பிடி வைக்கணும். இந்த கைப்பிடியை வந்து இப்படி எடுத்துக்கோங்க. நீட்டாக வர்றதை இப்படி மடித்து மறுபடியும் இங்கே வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல இங்கே சென்டர் மார்க்கு நான் போட்டிருக்கேன். அந்த சென்டர் மார்க் நேராக கரெக்டாக அதை சென்டர் வச்சுக்கோங்க. இப்படி சென்டர் வச்சுட்டு மேலே அந்த துணி வச்சு அந்த சைடு தைச்ச மாதிரியே அப்படியே தைச்சிக்கோங்க. இப்போ வந்து இதை தைச்சி முடிச்சாச்சு இல்லைங்களா? இப்போ இந்த பீஸை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த சைடும் இந்த ரவுண்ட் ஷேப்பு இது கட் பண்ணி எடுத்தாச்சு. இது வந்து நீங்கள் ஃபஸ்ட்லேயே கூட இந்த லைனிங் துணியை அட்டாச் பண்ணிக்கலாம். இது எதுக்காகனா இந்த ஜிப்புக்காக தான். இப்போ வந்து இந்த ஷேப்பு இப்படி வந்துடும். இதை வந்து இன்னொன்று இங்கே நான் வந்து மறுபடியும் வந்து ரஃப் அடிச்சிட்டேன். ஏன்னா கைப்பிடி இருக்கிறதுனால ஸ்ட்ராங்காக இருக்கணுன்றதுக்கு. இதை வந்து இப்படி திருப்பிக்கோங்க, இப்படி திருப்பிக்கோங்க. இங்கே ஜிப்பு இருக்குது பாருங்கள். இந்த இப்படி விடணுன்றதுக்கு இந்த லைனிங் துணி, அதுக்காக தான் நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரா ஒரு துணி வச்சேன் நான். மறுபடியும் அடுத்த சைடு தைச்சிக்கலாம். இப்போ வந்து என்ன செய்யுங்க, அதுக்கு மாதிரியே இது இது இப்படி சென்டர் பண்ணிக்கோங்க. சென்டர் பண்ணி இங்கே ஜிப்பு வச்சுக்கோங்க. இந்த ஜிப்பு வந்து இந்த கைப்பிடியை வந்து இங்கே வந்து ஒரு ரஃப் அடிச்சுக்கோங்க. இந்த இடத்துலையும் இதை வச்சு இப்படி ஒரு ரஃப் அடிச்சுக்கோங்க. இது ஏன்னா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும். நீங்கள் அந்த சைடு வைக்கும் போது கூட ஃபஸ்ட்டுலேயே வச்சுக்கோங்க, கைப்பிடியை இப்படி வச்சுக்கோங்க. மறுபடியும் இதில் வந்து இந்த சைடே இப்படி வ விட்டுட்டு இந்த பக்கம் இருக்குது பாருங்கள், இந்த ஜிப்பு இருக்குங்களா. இப்போ என்ன செய்யுங்க, இந் இது சமமாக வச்சுக்கோங்க. இந்த ஜிப்பு சைடு இந்த கைப்பிடி வச்சு இருக்கிறது இப்படி உள்ளே வச்சுக்கோங்க. இது உள் பக்கத்தில் இப்படி திருப்பி வச்சுக்கோங்க. அது ஏற்கனவே தைச்சிங்க இல்லையா, அது லைனிங் எக்ஸ்ட்ரா ஒன்று கொடுத்ததுனால அது அப் கொஞ்சம் சிரமமாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இந்த ஷேப்பில் அந்த ஜிப்பு வச்ச துணியை, எல்லோ கலர் துணியை கட் பண்ணி எடுத்துடுங்க.
இது கட் பண்ணியாச்சு. இதை வந்து திருப்பிக்கோங்க. இப்போ வந்து இது எடுத்தாச்சு. இதை மறுபடியும் என்ன செய்யுங்க, இப்படி படிமான தையல் ஃபுல்லாக போட்டு எடுத்துடுங்க. இப்போ வந்து இந்த மூளை ஷேப்லாம் அப்படியே கரெக்டாக இப்படி நீக்கிட்டு இதெல்லாம் இப்படி கரெக்டாக சமமாக வச்சுக்கோங்க. இப்படி சமமாக பண்ணிவிட்டு இப்படி நல்லா தேய்ச்சி விட்டுடுங்க. தேய்ச்சி விட்டுட்டு மேல் தையல் போட்டுக்கோங்க. இது ஃபுல்லாகவே போட்டு எடுத்துக்கோங்க ரெண்டு சைடுமே. இங்கே பாருங்கள், இந்த இடம் அந்த ஷேப்லாம் வர மாதிரி கரெக்டாக திருப்பி மேல் தையல் போட்டாச்சு ரெண்டுத்துக்குமே. இது இந்த சைடு அந்த ரெட் நூல் தெரியும், ஒரு சைடு வந்து எல்லோ கலர் நூல் தெரியும் பாருங்கள். இது இப்போ இதெல்லாம் உங்களுக்கு புரியும். இது மறுபடியும் என்ன செய்யுங்க, இங்கே இங்கே பாருங்கள், இங்கேருந்து இந்த சைடில் இந்த கார்னர்லேருந்து இங்கே மூணு இன்ச்சு, அதேமாரி இந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு, இந்த கார்னர்லேருந்து இந்த பக்கம் ஒரு மூணு இன்ச்சு. இப்போ இது என்ன செய்யுங்க, அது அந்த சைடும் அதேமாரி மார்க் போட்டுக்கோங்க. இப்போ இந்த ஷேப்பு இந்த கார்னர்லேருந்து இது வந்து இப்படி ஒரு ரவுண்ட் ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து ரெண்டு சைடுமே மார்க் போட்டுட்டோங்க. இது வந்து இங்கே பாருங்கள், உள் சைடு இந்த ஜிப்பு தெரியுது பாருங்கள். இது உள் சைடு வர மாதிரி இந்த லைனிங் துணி இந்த ரெண்டு துணியும் வந்திருக்குது. இப்போ வந்து இந்த ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது இருக்கு இல்லைங்களா, அந்த ஷேப், இதை ரவுண்ட் ஷேப்பை கட் பண்ணி எடுத்துகிட்டு இந்த பிசுரெல்லாம் சரி பண்ணிக்கோங்க. இப்போ வந்து இந்த இந்த சைடில் கொடுக்கறதுக்கான பட்டி வந்து அஞ்சரை எடுத்துக்கோங்க. அதுக்கடுத்து முப்பத்தி ஆறு இன்ச்சு எடுத்துக்கோங்க. இது எதுக்காக அப்படின்னா இங்கே சைடில் கொடுக்கறதுக்கு. இது வந்து எப்படி கொடுக்குறதும் பார்க்கலாம். இப்போ வந்து இந்த ஜிப்பு வச்சுருக்கீங்க இல்லைங்களா, அந்த ஜிப்புக்கு மேலே இங்கேருந்து வச்சு தைச்சிக்கோங்க. கொஞ்சம் அந்த இப்படி மடிக்கணுன்ற மாதிரி கொஞ்சம் கேப் விட்டுக்கோங்க. இப்போ வந்து இது ஃபுல்லாக ஒரு ஜாயின் பண்ணிக்கோங்க.
இது வந்து ஒரு சைடு ஃபுல்லாக தச்சிருக்கேன் பாருங்கள். இந்த ஷேப்பு வந்து இது வந்து நான் இதுக்கு முன்னாடி நான் அளவு கம்மியாக சொல்லியிருந்தேன். அது வந்து நான் வேறு ஒரு சின்ன பேக் கட் பண்ணி வச்சதை இதை எடுத்து தைச்சிட்டேன். இதை வந்து கரெக்டாக இந்த ஏழு இன்ச்சுக்கு ஏழு இன்ச்சுக்கு வ எடுத்துக்கோங்க. இது கொஞ்சம் இப்போ நான் கட் பண்ணிட்டேன். மறுபடியும் வந்து இந்த சுற்றளவு வந்து முப்பத்தி எட்டு எடுத்திருக்கேன். இந்த முப்பத்தி எட்டு அளவு வந்து நீங்கள் இப்படி எடுத்துக்கோங்க. இந்த பேக்லேயே வந்து இப்போ வந்து இந்த இந்த அகலம் இருக்குது இல்லைங்களா, இந்த அகலம் எவ்வளோ வருதோ அந்த அகலத்தை எடுத்துக்கோங்க. மறுபடியும் வந்து இங்கேருந்து இப்படி வந்து நீங்கள் அளவு எடுத்துக்கோங்க. எவ்வளோ வருதுன்னு அந்த அளவு எடுத்துக்கோங்க. இதில் வந்து இப்போதைக்கு இந்த சைஸ்க்கு வந்து ஏழு இன்ச்சும் முப்பத்தி எட்டு நீட்டும் வச்சுருக்கிறேன். உங்களுக்கு அப்படி என்ன டவுட் இருந்தால் நீங்கள் இந்த பேக்லேயே நீங்கள் அளவு எடுத்து நீங்கள் இந்த பீஸை கட் பண்ணிக்கோங்க. இது வந்து அகலத்துக்கு நீட்டுக்கு சுற்றி எடுத்துக்கோங்க. இப்போ வந்து மறுபடியும் என்ன செய்யுங்க, இந்த துணி இந்த கைப்பிடியெல்லாம் இப்படி எடுத்துட்டு இந்த துணி இருக்குது இல்லைங்களா, இப்படி மடிச்சுக்கோங்க. மேலே இருக்கிறத இப்படி உள்ளே தள்ளிட்டு இப்படி மடிச்சுக்கோங்க. இப்படி மடிக்கும் போது இங்கே ஜாயிண்ட் இருக்குது இல்லைங்களா, இங்கே பாருங்கள், இந்த ஜிப்பு ஜாயின் பண்ணது அதை விட்டுட்டு இந்த ரெட்டுலேருந்து இந்த ரெட்டுலேருந்து இப்போ நீங்கள் இங்கே எவ்வளோ துணி விட்டுருக்கீங்களோ அதே அளவுக்கு இங்கே துணி விட்டுடுங்க. இங்கே பாருங்கள், இந்த மடிக்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு துணி விட்டுட்டு இதை வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இங்கே பாருங்கள், இங்கே கீழேயும் தச்சிருக்கேன், இது மேலேயும் ஜாயின் பண்ணிட்டேன். இப்போ வந்து இங்கே கொஞ்சோண்டு விட்டுருந்தோம் இல்லையா, இதை வந்து இப்போ இந்த ஜிப்பு துணியோடு சேர்த்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இந்த சைடுலேயும் இந்த ஜிப்பு துணியோட இப்படி சேர்த்து ஜாயின் பண்ணிவிடுங்க. இங்கே பாருங்கள், இந்த சைடும் வந்து ஒரு சைடு ஜாயின் பண்ணியாச்சு, இன்னொரு சைடும் வந்து ஜாயின் பண்ணுது. இது வந்து கொஞ்சம் ஓப்பனாக இருக்கும் ஜிப்பு, அது வந்து இப்படி நெருக்கி வச்சுக்கோங்க. இது வந்து டபுள் தையல் போட்டுக்கோங்க உள் சைடில். பாருங்கள், இது ஃபுல்லாக சுற்றி தைச்சியாச்சு. அதுக்கப்புறம் இந்த ஜிப்பு சைடும் ஜாயின் பண்ணியாச்சு. இந்த ஜிப்பில் ஓப்பன் பண்ணுங்க. ஜிப்பு ஓப்பன் பண்ணியாச்சு. இப்போ இந்த மூளை கார்னர்லாம் வந்து திருப்பிக்கோங்க.
இப்போ வந்து பேக் ரெடி ஆயிடுச்சுங்க. இது மறுபடியும் நான் சொல்கிறேன் எப்படி செ செய்கிறதுன்னு டக்குன்னு. ஆனால் நீங்கள் வந்து சீக்கிரம் தைச்சிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு உங்களுக்கு தைச்சி இது பண்ணுறதுனா லேட்டாக தெரிகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு என்ன செய்யுங்க, பதினஞ்சுக்கு பதினாறு துணி எடுத்துடுறீங்க. ஸ்பாஞ்சி வச்சு லைனிங் வச்சு இந்த தையல் போட்டுக்கிறீங்க. இதுக்கு வந்து நீங்கள் மேட்சாக இருக்கிற நூலும் போட்டுக்கலாம், நார்மல் நூலும் போட்டுக்கலாம். இது வந்து ஒரு எம்ப்ராய்டிங் டிசைன் மாதிரி இருக்குன்றதுனால நான் சில்க் த்ரெட்டு எடுத்திருக்கேன். இது வந்து நீங்கள் இது பார்க்குறதுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் மாதிரியாகவும் அழகாக இருக்குன்றதுனால நான் இந்த இந்த மாதிரி பண்ணியிருக்கேன். இதே மாடல் வந்து இந்த பக்கமும் வைக்கலாம், வேறு மாடலும் வைக்கலாம், உங்களுடைய விருப்பம்தான். இது வந்து ஜிப்பு வந்து மேலே வச்சு திரி தைச்சி வச்சுருக்கேன். இங்கேருந்து நாலு இன்ச்சு கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இன்னும் இந்த ஜிப்பு உங்களுக்கு கீழே இறக்க வேணும்னா நீங்கள் இங்கேருந்து ஜிப்பு கீழே இறக்கிக்கோங்க. அடுக்க அதுக்கடுத்து இதையும் முடிச்சிடுறீங்க. முடிச்சுட்டு இங்கே வந்து இந்த ஷோல்டருக்கு பேகுக்கு ப கைப்பிடி எடுத்து ரெடி பண்ணிக்கோங்க. அடுத்தது இந்த பீஸு வந்து தச்சு தனித்தனியாக ஸ்பாஞ்ச் வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. ஜிப்பு நடுவில் வச்சு ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இந்த பேக்கோடு வச்சு இங்கே தையல் போட்டிங்க இல்லையா, தையல் போட்டு கட் பண்ணி எடுத்துடுங்க. கட் பண்ணி எடுத்துட்டு இங்கே சைடில் துணி வச்சு தச்சுன்னு வந்துடுங்க. துணி வச்சு தைச்சதும் அதுக்கு அடுத்து மேலே இருக்கிற பேக்கை வ அந்த துணி அப்படி திருப்பி போட்டு இந்த தையலை தைச்சிட்டு மறுபடியும் இப்படி நீங்கள் திருப்பினோடனே இந்த ஜா ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த ஜிப்போட துணியோட உங்களுக்கு தெரியும், இந்த ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த பேகு வந்து இப்போ பாருங்கள், நான் பெரிய பேக்காக எடுத்து தைச்சிருக்கேன். நீங்கள் இதோட சின்ன சைஸ் வேணுன்னா அளவு சின்னது பண்ணிக்கோங்க. இது ஒரு அளவு. அதுக்கடுத்து இங்கே மேலே இங்கே பாருங்கள், இது ஒன்று, இது ஒரு இது. உங்களுக்கு இன்னும் இதில் ஜிப்பு வேணும் அப்படின்னா இங்கே சைடில் எக்ஸ்ட்ரா ஒரு இன்னும் இப்போ இதுக்கு துணி வச்சிங்க இல்லையா எக்ஸ்ட்ரா, அதேமாரி துணி வச்சு இங்கே இன்னொரு ஜிப்பு ரெடி பண்ணிக்கலாம். இதுதாங்க ஷோல்ட்ரு பேசிக் மா பேகு. இது வந்து இது பேசிக்கு வச்சு இதில் வந்து ஓவர் ஷேப்பு மா அடுத்தது வந்து எம்ப்ராய்டிங் ரெடிமேடாக விற்கிறாங்க அந்த மாடலு. இங்கே சைடில் ஜிப்பில் வந்து ஒரு பொம்மை மாதிரி வச்சுக்கிறாங்க. இது வந்து நான் இப்போ இந்த தைச்ச இந்த பேகுக்கு வந்து எண்பது ரூபாய் செலவாயிருக்கு. ஆனால் நீங்கள் ஹோல்சேல் ரேட்டில் வாங்கினீங்கன்னா இன்னும் கம்மி செலவாகும். ஆனால் வந்து இந்த பேகு வந்து இரநூத்தி ஐம்பது ரூபா, முந்நூறுரூபா, நானூறுரூபான்னு பெரிய பெரிய கடைங்கெல்லாம் விற்கிறாங்க. நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு மூணு பேகு அஞ்சு பேகு அப்படி விக் தைக்கலாம். தச்சு பக்கத்தில் இருக்க கடைங்க, உங்கள் ஃப்ரெண்டுங்க, பக்கத்தில் சின்ன சின்ன பேக் கடைங்களை நீங்கள் போய் எடுத்துகிட்டு போய் கொடுத்து நீங்கள் இதை விற்கலாம். இந்த பேக்கில் வந்து உங்களுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூபாலேருந்து ரெண்டாயிரம் ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு லாபம் கிடைக்கும். முயற்சி பண்ணுங்கள், செஞ்சு பாருங்கள். உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு கஷ்டமாக இருக்கும், அதுக்கப்புறம் ஈஸியாகிடும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏதாவது குறை இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். நன்றிகள் கோடி.